எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி திங்கட்கிழமை 8ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 WIN-WIN company Kerala lottery கணிப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து சேர்ந்துடும். நேற்று நான் ஒரு நாள் வீடியோ போடலை, சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வீடியோ போடல. ஆனாலுமே வந்து வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து நேற்று ரொம்ப நம்பர்ஸே கொடுக்கல. ஸோ அதுலேயுமே வந்து நல்லா 79 69 காம்பினேஷன் தான் வச்சு நான் கொடுத்தேன். ஏன்னா 69 வந்தால் அடுத்த 79 வரணும் அப்படின்னு சொல்லி கணக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி உங்களுக்கு சொன்னேன், 2277 2772 ரிப்பீட் ஆகும், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஏபிள் ரிப்பீட் ஆகும்னு. நேற்று அது 72ன்னு ஆச்சு. அதெல்லாம் நிறைய பேருக்கு ஸ்கிப் பண்ணவங்களுக்குலாம் சுத்தமாக தெரியாது. ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி வீடியோலாம் கிடையாது, சனிக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போட்ட வீடியோவில் தான் ஃபாலோஅப் நம்பர் வந்து 22772772 அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன். ஸோ அது பார்த்திங்கன்னா நேற்று அக்ஷயா ட்ராக்கே அது வந்துடுச்சு. இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஸ்பெசிஃபிக்காக 7 சிங்கிள் ஷாட்டு கொடுத்தேன். எப்போவுமே வந்து பவரில் கொடுப்பேன், 7 பவரில் 2 அப்படின்னு கொடுப்பேன். ஸோ அது ரெண்டுமே வந்திருக்கலாம். ஆனால் நேற்று வந்து 7 மட்டும்தான் கச்சிதமாக பொருந்தும் அப்படின்ட்டு 7 மட்டும்தான் நான் வந்து குரூப்பில் டைப் பண்ணி கொடுத்தேன். ஓகேங்களா? இது போல் எப்போயாவது ஒரு நாள் சந்தர்ப்ப சூழ்நிலையில் மிஸ் ஆகும், வீடியோ போடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும், இல்லாட்டி வேறு ஏதாவது பணிச்சுமையாக இருப்பேன். அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோ வேணும், ஒரு கெஸ்ஸிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு பாசிபிலிட்டியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், வேலை இருந்ததுன்னா அதிகமாக தான். நான் வாட்ஸ்அப் குரூப் மாதிரி கிடையாது யூடியூப்பு. வீடியோ ஒரு 10 நிமிஷம் கிட்ட பேசி போடணும். ஆனால் வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் டெக்னாலஜி எப்படின்னுட்டு, ஒரு செகண்டில் வந்து மெசேஜ் வந்து பாஸ் ஆயிரும். அதனால் யாரையும் கம்பல்ஷன் கிடையாது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ அதில் எப்போவுமே வின்னிங் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. நீங்களே கணக்கு விட்டு பாருங்கள், இந்த வாரத்தில் நம்ம வீடியோ போட்டதில் எத்தனை நாள் ஆல் போர்டு வந்து ஹிட் ஆகிருக்கு, எவ்வளோ கம்மி நாள் மட்டும் ஆல் போர்டு ஃபெயில் ஆகிருக்கு, நீங்களே கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துங்க. அதாவது இந்த ஆல் போர்டுக்கு மட்டும் கரெக்டாக ஆல் போர்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஆல் போர்டுக்கு மேட்சிங் பண்ணி ப்ளே பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி யாராவது உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணணும், அந்த மாதிரி வந்து என்ன ஆல் போர்டு வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா 8939159809 இந்த ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு நீங்கள் வந்து 500 ரூபாய் சார்ஜஸ், மந்த்லி சார்ஜஸ். இல்லை உங்கள் பகுதியில் நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னா 200 ரூபாய்க்கு நீங்கள் ஃபுட்டு வாங்கி கொடுத்துட்டு 300 ருபீஸ் மட்டும் அதை சார்ஜஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிங்கனாலும் ஓகே தான். ஓகேங்களா? இது வந்து கம்பல்ஷன் கிடையாது. ஒரு வேளை வீடியோ போடாத அன்றைக்கெலாம் உங்களுக்கு ஏதாவது கணிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இணைஞ்சி இது பண்ணிக்கலாம். ஸோ நேற்று வந்து ஆல் போர்டு வந்து 7 வந்து நான் கிட்டத்தட்ட வந்து 7 வந்து 98 99% கொடுத்துருப்பேன். ஏன்னா அதனால தான் 7 மட்டுமே நான் ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கு டைப் பண்ணி போட்டேன். ஸோ இன்றைக்கி 2022 சார்ட்டில் நேற்று வந்த 6729 ஓகேங்களா? 6729 எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 2022 சேட்டில் உங்களுக்கு நான் அதையும் சொல்கிறேன் எடுத்து. 2022 சேட்டில் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் க்ளூ வந்து 8220, 8220 வந்து டாப் க்ளூ. ஸோ நம்மளுக்கு 822 ஒரு ரேஞ்சாகவும் நல்லா கொஞ்சம் சொல்லக்கூடிய விஷயங்களை நல்லா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி கேட்டுக்குங்க. அப்போ தான் க்ளூ நம்பரை வச்சு நீங்கள் எப்படி வந்து ஒரு கெஸ்ஸிங்கை நல்ல கெஸ்ஸிங் எடுக்கிறது அப்படின்ற விஷயமே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா 822 அதை வந்து நம்ம வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஸோ ஒன்று வந்து 732, 822வை 732, அப்புறம் 822வை 912 இப்படியும் பிரிக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாக்டாக நான் எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்ற விஷயத்தை நல்லா நோட் பண்ணுங்கள். ஸோ அப்போது 822க்கு 912ன்னு இருக்குல்ல, அப்போ 912க்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 35 36350. ஓகேங்களா? அப்போ இந்த பக்கம் 2436 2436 2436 அப்படின்னு வருது. ஸோ ஓகே, இருக்கட்டும். நம்ம வந்து இந்த பேட்டர்ன்லேருந்து எப்படி வந்து கணிப்பை வந்து எந்த கச்சிதமாக வந்து நம்மளுக்கு பொருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல வந்து டவுன் பேட்டர்னும் நம்மளுக்கு மேட்சிங்காக இருக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 9, இதில் 0, இது ஓரளவுக்கு மேட்சிங்காக இருக்குது 0. ஸோ இங்கே வந்து 9க்கு 7 அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பேட்டர்ன், அதாவது இப்போ ஒரு 12 நம்பராக இருந்தாலும் சரி, 6 நம்பராக இருந்தாலும் சரி, 6 நம்பரில் உங்களுக்கு என்ன நம்பர் தேவைப்படுது, அதாவது 4 டிஜிட் மட்டும்தான் நம்ம சேனலில் நான் கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு என்ன நம்பர் அதை நான் டைப் பண்ணுறதுல தேவைப்படுதோ அதை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. மெயினான இம்பார்ட்டன்ட் நம்பரை வந்து நான் டைப் பண்ணி போட்டுடுறேன். அப்படின்னு பார்க்கும்போது 6350 ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியதில் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எனக்கு இதில் டவுன் வந்து மேட்சிங் ஆகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த செட்டு 2436 2436 ஓகேங்களா? இப்போ நம்ம ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. இங்கே இருக்கிறதுல 6 நம்பர் நான் டைப் பண்ணி போட போகிறேன், அங்கே இருக்கிறதுல 6 நம்பர் டைப் பண்ண போகிறேன். ரெண்டு பேட்சில் எந்த பேட்ச் இம்பார்ட்டன்ட்ன்றது நான் சொல்லிடுறேன். அதை வந்து நீங்கள் தகுந்த மாதிரி ப்ளே பண்ணிக்கிங்க. ஸோ ஒன்று வந்து 4795 4795. அடுத்தது 4245 4245. அடுத்தது 0849 8 4 9. ஓகேங்களா? அடுத்தது 4348, 4348. ஓகேங்களா? அடுத்தது 6450, 6450, 6450. இது எதுக்கு நம்ம எடுக்கிறோன்னா, இப்போ இந்த பேட்டர்னில் இருக்கிறதுல நம்ம எது வந்து பெஸ்ட்டாக எல்லாத்துலேயும் வந்து நம்மளுக்கு ரொட்டீனாக வந்து வந்திருக்கோ அந்த நம்பர்லேருந்து ஆல் போர்டு வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இங்கே வந்திங்கன்னா இந்த பக்கம் பேட்ச்சு 6564 இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி நம்பர் தினமும் வந்து கணிப்பில் வந்துட்டுருக்காங்க. அது எப்போ இறங்க போகுதுன்னு தெரில. அடுத்தது 2907, 2907. மேலே இருக்கிறது க்ரீன் கலரில் இருக்கிறது இம்பார்ட்டண்ட், இங்கே இருக்கிறது சப்போர்ட்டு, அப்படி கணக்கு வச்சுங்க. 2096. அடுத்தது 2307, 2307. அடுத்தது 8075, 8075. இப்போ ஓரளவுக்கு ஓவராலாக உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கும். ஸோ இங்கே இருக்கிறது அதிகமாக இருக்கிறது வந்து 0 0 பேஸ் பண்ண மாதிரி நிறைய வந்து இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி ஆல் போர்டு, ஓகேங்களா, ஆல் போர்டு வந்து 0 0 70% இந்த 0 இந்த கேமுக்குள்ளே வரலாம். அடுத்தது பவரில் வரக்கூடிய 5, ஒரு 30% 5 வரலாம். ஓகேங்களா? அந்த 0வும் 5ம் கம்பாரிசன் பண்ணி நீங்கள் வந்து மெர்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் இதில் டாப் பேர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு 35 45 இதுதான் ரெண்டு இடத்துலையும் வருது, 35 45. ஸோ இது 53, இது 54 அப்படின்ற ரேஞ்சில் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? வேறு இதை தாண்டி இதில் இம்பார்ட்டண்ட்டாக வரக்கூடியது 3. ஓகேங்களா? 3 வந்து 84 84 84 வந்து வருது இல்லையா? அப்போ 84 வந்து சேர்த்துங்க, 8448. ஓகேங்களா? இப்போ இந்த பர்டிகுலர் கட்டத்தில் இருக்கிறது வந்து நான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். ஸோ இதை வந்து நீங்கள் 3Dயாக டைப் பண்ணி போட்டாலும் 6 நம்பரை நீங்கள் வந்து 849 245 350 795 348 458. அப்போ இங்கே இருக்கிறதுல இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது வந்து 8 4 9. நான் சும்மா லைட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். 3 4 8 3 5 0 4 5 0. நம்ம 3 டிஜிட்டாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக 0 4348 6 6, sorry, correct தான். அதுக்கும் 6 தான், இதுக்கும் 6 தான். அது ஒரு நல்லா ஒரு காம்பினேஷனாக ஒத்துக்கோங்க. ரெண்டுத்துக்கும் 6 தான் வருது. இங்கேயும் 6, இங்கேயும் 6. ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து உங்களுக்கு கன்சிடரில் நான் கொடுத்துட்டேன். பெஸ்ட்டான இது. சப்போர்ட்ஸ் நம்பர் வந்து இங்கே போட்டிருக்கேன். 1 2 3 2 4 3 6 6 5 6 4 2 9 0 7 2 0 9 9 9 6 2 3 0 7 8 0 7 5. ஓகேங்களா? கீழே இருக்கிறது சப்போர்ட்ஸு, மேலே இருக்கிறது மெயினானது. மெயினானதுலேயும் ஒரு 4 நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம க்ரீன் கலரில் நம்ம உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறேன். ஓகேங்களா? 1 2 3 4 இது வந்து இம்பார்ட்டண்ட். ஸோ இதில் இருக்கிறது இம்பார்ட்டண்ட்டான நான் உங்களுக்கு நம்பர்லாம் நான் நோட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? 4 நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் வர்றதை யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் தேவையில்லாமல் மெசேஜ் போட வேண்டாம். குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னா மட்டும் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி என்ன சொன்னமோ அதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.